சமாதானத்தை வேண்டிய பிரார்த்தனைகள் கிட்டிக்கொண்டே இருக்கிறது உங்களுடைய செவிகளுக்கும். அடுத்ததாக குமிழமுனையிலிருந்து விண்ணவன், ஒரு இளம் கவி, இவ்விதமாக சமாதானத்தை வேண்டுகிறார். அணுகுண்டுகள் வேண்டாமே, கொடும் வஞ்சனை எண்ணங்களும் வேண்டாமே. அணுகுண்டுகளும் வேண்டாமே, கொடும் வஞ்சனை எண்ணங்களும் வேண்டாமே. அதிகாரம் எனும் பெயரில் நடைபெறும் அடிமைத்தனங்களும் வேண்டாமே. அதிகாரம் எனும் பெயரில் நடைபெறும் அடிமைத்தனங்களும் வேண்டாமே. கானல் நீரென்று எண்ணினோம், ஆனால் காட்டாற்று வெள்ளம் போலவே பாய்ந்து வந்திடும் இந்த சோகங்களும் வேண்டாமே. கானல் நீரென்று எண்ணினோம், ஆனால் காட்டாற்று வெள்ளம் போலவே பாய்ந்து வந்திடும் இந்த சோகங்களும் வேண்டாமே. காசோ பணமோ வேண்டாமே, பொன்னோ பொருளோ வேண்டாமே. காசோ பணமோ வேண்டாமே, பொன்னோ பொருளோ வேண்டாமே. இவ்வுலகில் நாம் வேண்டுவது நாம் மகிழ்வுற்று வாழ இவ்வுலகில் சமாதானம் மட்டுமே. இவ்வுலகில் நாம் வேண்டுவது நாம் மகிழ்வுற்று வாழ இவ்வுலகில் சமாதானம் மட்டுமே. நாம் வாழும் பொருட்டு சமாதானத்தை மட்டுமே வேண்டி நிற்கிறோம். நாம் வாழும் பொருட்டு சமாதானத்தை மட்டுமே வேண்டி நிற்கிறோம். இவ்விதமாக இளங்கவி விண்ணவன் குமிழமுனையிலிருந்து சமாதானத்தை வேண்டுகையில்.